ஹாய். வாங்கப்பா. எந்த ஊரில் இருக்கீங்க? தம்பி, மேட்டுப்பாளையத்தில் இருக்கேன்ப்பா. சரியா? பால் பக்தி கேட்டால் சக்தி. ரொம்ப நாள் ஆச்சு. சரியா? இந்த வாக்கியத்தை கேட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஓகேவா? ஓகே. எப்படிப்பா போகுது வேலைலாம்? சொல்லுங்கள். என்னோட செல்லு சரியில்லைப்பா. சரியா? ஸ்டாண்ட் இல்லாமல் நிற்க மாட்டேங்குது. சாப்பிட வேற செய்யணுமே, என்ன பண்ண? சரி, ஒரு செகண்ட் இப்படி இருங்க. சரியா? சாப்பிட்றேன்ப்பா. சாப்பிட்டாச்சா? எந்த என்னப்பா கமெண்ட் போடுற? ம், என்ன கமெண்ட் போடுற? சாப்பிட்டுட்டு இருக்கேன். எந்த ஊரா? மேட்டுப்பாளையம். லைக் போடுங்க, சரியா? சாப்பிட்டாச்சா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? எங்கே போனாலும் பச்சை மிளகா தேவைப்படுது. காரமே இல்லை குழம்பு, சரியா? அதனால் சாப்பிட்டாச்சாப்பா எல்லாரும்? சொல்லுங்கள். மனக்கவலை வேண்டாம், நிம்மதியாக சாப்பிடுங்கள். ஓகேங்க, ஓகேங்க, கண்டிப்பாக. உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் இருந்தால் எனக்கு அதுவே போதும். ஓகேவா? நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்குது, நிறைய கெட்டதுகளும் இருக்குது. என்ன செய்ய, சாக்கடைகள் நிறையா இருக்குது. சாப்பிட முடியல, என்ன செய்ய?
யாருப்பா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. பாய்ப்பா. என்னாச்சு? சைலண்டாக இருக்கீங்க எல்லாரும்.
சாதிக்கண்ணா வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? இப்போ தான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட முடியல. உப்பு உரப்பு இல்லைன்னா ஒரு மிளகாய் கடிச்சா மிளகாய் உரப்பு இல்லை. ஹாய் சிக்ராஜ், வாங்கப்பா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா சிக்ராஜி? ஹாய் அக்கா. என்ன சிக்ராஜி வரவே இல்லை லைவு? நலம் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன்ப்பா. வீட்டில் இருந்த மாதிரி இல்லை. லைவ் கூட கஷ்டமாக இருக்கா? பேச முடியல, சிரிக்க முடியல. வெளியூர் பயணம் அக்கா. அப்படியா? எந்த ஊர்? எந்த ஊர் போகிறீங்க சிக்ராஜி? சரி சரி, போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டாங்க, பார்த்து போங்க. சாப்பிட்டீங்களா? இப்போ தான்ப்பா சாப்பிட்டேன். உப்பு உரப்பு ஒன்றுமே இல்லை. ஒரு மிளகாய் கடிச்சேன், சாப்பிட முடியல. சாப்பாடு அப்படியே மூடி வச்சிட்டேன். இனி ஊருக்கு வந்தால் தான் நல்ல சாப்பாடு. பெங்களூர் அக்கா? ஓகே ஓகேப்பா, போயிட்டாங்க போயிட்டாங்க, பார்த்து போயிட்டாங்க. ம் வரேன் வரேன், ஒருத்தங்களுக்கு லைவ் பண்ணிட்டு வரேன், ஷேர் பண்ணிட்டு வரேன். என்ன சாப்பாடு அக்கா? சாம்பார், ஒரு மீன், ஒரு சிக்கன்னா தான் நம்ம நல்லா சாப்பிடுவோம். சொல்லு.
அண்ணே கேளு இசக்கிராஜ். ஆமாம், உங்கள் ஒரு தம்பி, ஒரு தம்பி கடைக்கு வந்து நின்றுருக்காப்புல பார்க்கறதுக்கு. எனக்கு நான் அப்போ தான் லைவாக முடிச்சேன். அக்கா உங்கள் கடையில் தான் நிற்க அப்படின்ட்டு. ஐயோ, எங்கள் கடையிலையா, நான் வரலப்பான்னு மனசில் நினச்சிக்கிட்டு, அப்படியாப்பா நான் கருப்பு கலர் டிஷர்ட் போட்டு நிற்கேங்க்கா அப்படின்னாப்பா. அப்படியா தங்கமே அப்படின்ட்டு நான் அந்தளவு போகல, கடைக்கே போகல. ஆனால் அந்த தம்பி வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவ்வளோ நாள் இங்கே வேலை, எவ்வளோ நாள் வேலையா? 26ஆம் தேதியோட டியூட்டி முடியுது. சரியா? அந்த மாதம் 26ஓட திருப்பி ரெண்டாவது மாதம் கண்டினியூ போகுதா என்னன்ட்டு தெரியல. கண்டினியூ போனாலும் நான் பார்க்கலப்பா. வணக்கம் உறவுகளே. வணக்கண்ணா, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கண்டினியூ ஆனாலும் எனக்கு இங்கே சாப்பாடு சரியில்லை சிக்காச்சி. இங்கே சாப்பாடு வந்து உப்பு உரப்பு எதுவுமே காரம் எதுவுமே இல்லையா, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. வேலை ஒர்க்கு நல்லா போயிட்டுருக்கு. ஏன்னா சமையல்காரங்க என்ன பண்ணுவாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம பண்ணால் கூட நல்லா பண்ணுவோம். அது சமையல்காரங்க எங்கே பண்ணால் ஆள் டல்லாகிட்டீங்க, டல்லாகிட்டேனோ எல்லாருமே அதுதான் கேட்கு, என்ன டல் ஆகிட்டீங்க, டல் ஆகிட்டீங்க அப்படின்ட்டு. அது உப்பு உரப்பு காரம் அது அப்படி சாப்பிடல நானே அப்படியே எனக்கே கேராகுது. ஹாய்ப்பா, வணக்கம் ரோடே போட்டிருக்காப்புல, யாருன்னு தெரியலையே. பேர் என்ன பேர் மேலே போட்டிருக்குது தெரியலையே. வேற என்ன சொல்லுங்க. சாப்பிட்டாச்சா இசக்கிராஜ்? என்ன சாப்பிட்டீங்க? என்னப்பா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஆயா யாருப்பா அது? ஆயான்னு வர்றது யாரு அடுத்தால? நீயே தான் எனக்கு பாட்டு. கண்கள் இருக்கு. பழைய உடனே தந்தேன். சொல்லுப்பா, ஆயான்னு யாரு? ஃபோனே பேசிட்டு வந்திருக்கலாமோ? அரை மணி நேரம் ஆகப்போதே. என்னாச்சு என்னாச்சு?
சரி பார்ப்போம். ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் கழிச்சு வரேன். 10 மணிக்கு வரேன்ப்பா. எனக்கு இது லைவ் சரியாக தெரியல. சரியா? சரி இருங்கப்பா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சே வரேன். உங்களுக்கு 10 மணி தான் டைம். ஓகே, செட்டாக இது செட் ஆகல.